liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். விமானப்படை சாகசத்தை பார்க்க வந்த 15 லட்சம் பேரில் 5 பேர் வெயிலின் தாக்கம் தாங்க முடியாம உயிரிழந்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்கு வைக்கணும், ஏன் வச்சாங்க சொல்லுங்கம்மா, நீங்களும் சொல்லுங்கள்.
தேவையில்லா ப்ரோக்ராம் இது வந்து
இப்போ கவர்மெண்ட் இப்போ வைக்கிறது வச்சுட்டாங்க, யார் வச்சு, யார் பர்மிஷன் கொடுத்து சொல்லுங்கள்?
மக்களுக்கு தொல்லை.
ஸ்டேட் கவர்மெண்ட்டா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டா? இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியும். வெயிலில் வந்து அலைஞ்சி ஏதாவது உயிர் காப்பாற்று சேதம் வந்தால், உயிர் காப்பாற்று வந்தோம்னா காரணம் யார்? கவர்மெண்ட்டு கிடையாது, கவர்மெண்ட்டு கிடையாது, மத்திய அரசு தான்.
மத்திய அரசு தான்.
உண்மைதாம்மா சொல்லுது. வெயில் நானே பார்த்தேன் கண் கூட, எங்கள் வீடு அங்கே தான், கண் கூட பார்த்தேன். வெயிலில் கொடை பிடிச்சின்னு குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு போகிறது.
அது அப்பா அம்மா தொல்லை கூட இட்டுன்னு வராங்க. இந்த மாதிரி மோடி வந்து அவருக்கு ஆட்சி வருமா அண்டு அவர் இதை ஒரு அரசியல் ஆக்குறாரு. இப்போ மக்கள்லாம் போகிறதுக்கே முடியல. அங்கங்கே மெட்ரோ ரயில் நடக்குது, டிராஃபிக் போகல, வண்டிங்க போகல, பஸ்ஸு போகல, டூ வீலர் போகல, மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த நேரத்தில் போய் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடத்துறது இவர் ஏதோ மோடி ஒரு மோடி விதை காமிச்சிக்கிறாரு. அதான் மோடி தான் காரணம்.
இது மத்திய அரசு தான், மத்திய அரசு
அவர் ஃபங்க்ஷன் வைக்க தான் இந்த நடக்குது. ஆமாம், அரசியல் இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிட்டாக்கா மக்கள்லாம் அவர் பக்கம் வருவாங்க, நம்ம வந்து ஆட்சி பிடிக்கலாம். ஏற்கனவே எல்லாருக்கும் வீடு தரேன் வீடு தரேன், அதுக்கெல்லாம் ஒரு பேச்சு விஷயம் கிடையாது. மூணாவது முறை ஆட்சிக்கு உக்காந்துட்டா முதலமைச்சர் பிரதமரான்ட்டார். என்ன பிரதமர் என்ன பண்ண போகிற? நீ இந்த மாதிரி தான் மக்களை சாவடிக்க போகிற, ட்ரெயினில் சாவுறான், கப்பலில் சாவுறான். இப்போ பாரு இந்த விழாவை நடத்தி இதில் இவ்வளோ பேர் செத்துக்கிறாங்க. அது காரணம் மோடி தான் காரணம். இதுக்கு வந்து திமுக பொறுப்பு கிடையாது. திமுக ஆட்சியில் நல்ல மாதிரி தான் மக்களுக்கு போலீஸாக நல்ல முறை பாதுகாப்பாக தான் இருந்தாங்க. காவல்துறை நல்லா பாதுகாப்பாக தான் மக்களை ஒழுங்கான முறையில் அமிச்சாங்க.
கூட்ட நெரிசல் என்னங்க பண்ண முடியும்? கூட்ட நெரிசல்.
அங்கே சிறப்பான முறையில் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து அரசு நல்ல முறையில் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. அதை யாரோ தவறுதலாக தான் உங்களை இஷ்யூ பண்ணி சொல்லியிருக்காங்க இல்லையா? நல்ல பாதுகாப்பு, நல்ல முறைப்படி எப்படி செய்யணுமோ அழகாக செஞ்சாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்கம்மா. ஒன்றும் தவறு இல்லை. அந்த நிகழ்ச்சி சிறப்பாக தானே இருந்துச்சு. சாகச நிகழ்ச்சி வந்துங்கிறது இன்னும் சீரும் சிறப்பாக நல்லாவே இருந்தது. அது.
அது dmk ஆட்சியை அவங்க செய்கிறாங்கன்றதுலாம் சொல்ல முடியாது. இயற்கை இது. இயற்கையின் வழியில் என்ன நடக்குதோ அதுதான். நேற்று வெயில் அதிகமாக இருந்ததுன்னா தொடர்ந்து வெயில் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நமக்கு மெட்ராஸுக்கு ஒரு கிடைச்ச வாய்ப்பு. அந்த வாய்ப்பை இங்கே உள்ள எல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கு போய் வெயில் வந்த காரணம்னால இந்த திமுக ஆட்சி தான் அது காரணன்றது தவறு. என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு. இயற்கை என்ன கொடுக்குதோ அதுதான். அவங்க செய்தது ஒரு சாகசம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் இது கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான். அதுக்காக ஆட்சியை குறை சொல்லக்கூடாது. பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்லணும். பாதுகாப்பு இருந்தது. ஜனங்க நடந்து போகும்போது ஒருத்தர் ஒருத்தர் முண்டி அடிச்சுக்கிட்டு போகும்போது சில சம்பவங்கள் நடக்க தான் செய்யுது. பொறுமையாக அழகாக போனால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது.
பார்க்குறதுலாம் சொல்ல முடியாது. டைமிங் மாற்றிருக்கலாம். ஈவினிங் ஒரு 3 to 5 அந்த மாதிரி வச்சுருக்கலாம். ஏன்னா நேற்று வெயில் நல்லா தான் இருந்துச்சு. ப்ளஸ் என்ன ஒன்றுனா ஒரு 15 லட்சம் பேரை நீங்கள் அகாமடேட் பண்ணும்போது அவங்களுக்கான வாட்டர் ஃபெசிலிட்டி, அப்புறம் ஒரு சில ஃபெசிலிட்டிலாம் வந்து என்ன ஒன்றுனா அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது பப்ளிக்காக சப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக இருக்கும்.
ஆக்சுவலாக அந்த இதில் நானும் இருந்தேன். நிறைய மக்கள் ஒரே டைமில் கிளம்பி போனாங்க. அதாவது நானும் என் குழந்தையோட தான் நான் வந்திருந்தேன். நாங்கள் என்ன பண்ணோம்னா, எல்லா கூட்டமும் போகும்போது நாங்கள் மொத்தமாக போகலை, ஒரு இடத்துல தனியாக இருந்துட்டோம், நின்றுட்டோம். ஸோ டிராஃபிக்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். அந்த மாதிரி போயிருந்தா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. எல்லாருமே ஒரே டைம்லேயே கிளம்பணும் அப்படிங்கிற, அதாவது அந்த டைம் முடிஞ்ச உடனே எல்லாருமே உடனே கிளம்பியிருக்கக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி, ஏன்னா ஆனால் கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு, அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தண்ணி இல்லை, அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அந்த டைமில் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வசதியெலாம் இருந்ததுன்னா அதை குடிச்சிட்டு கொஞ்சம் மக்கள் வெயிட் பண்ணி இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வர்றது கரெக்டாக இருந்திருக்கும். இல்லை, போலீஸ் அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மக்களும் கரெக்டாக அவங்க சொல்கிறத கேட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இல்லை, இதில் ஒரு ஆட்சி மேலே பழிய போடுறதெல்லாம் எப்படி சொல்கிறது, அதில் ஏற்றுக்க முடியாது தான். ஏன்னா மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்திருந்தால் இது இவ்வளோ அளவுக்கு வந்திருக்காது. மக்கள் விழிப்புணர்வாக இருந்திருக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இல்லை, இது ரொம்ப ட்ராஜடியான நியூஸ் தான். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ரஷ்ஷபிள் ஏரியாலாம் இந்த மாதிரி நடக்கிறது சான்சஸ் are தேர். எந்த டைம்லையும் இல்லாமல் இந்த தடவை அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா இருந்துச்சு. இது வந்து ரெக்கார்டால இது பதிவாகிறதுனால ஜனத்தொகை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் கூட ஒரு தடவை இது மாதிரி நடந்துச்சு. அப்போ இவ்வளோ ரஷ் கிடையாது. இப்போ ஜனங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்க போனதுனால கூட இது மாதிரி ஆறத்துக்கு சான்சஸ் உண்டு. இல்லை, அரசுன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ ஜனம் போகிறோம், கொஞ்சம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இவங்க பண்ணியிருக்கலாம் வேணாம், அது வேணாலும் சொல்லலாம். நாங்கள் வந்து அந்த ஸ்பாட் போகல, பட் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் போயிட்டு வந்தாங்க. பட் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வீடு வந்து சேர்ந்தாங்க. பப்ளிக்ஸ் வந்து நிறைய கொடை இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாலும், எஜுகேட்டட் பீப்புள்ஸ் ஆல்சோ எல்லாருமே எடுத்துகிட்டு போயிருந்தாலும் இந்த வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 hours 3 hours அது அந்த அந்த இது வந்து முடிஞ்சிட்டனாலும் அதுக்கப்புறம் அவங்க நடந்து வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு தண்ணியும் மற்ற விஷயங்களும் தேவைப்பட்டுச்சு.
நானும் கண் கூட பார்த்தேன். 1 மணிக்கு முடிஞ்ச ஃபங்க்ஷனு 4 மணி வரைக்கும் டிராஃபிக் ஜாம்.
மத்திய அரசு
சென்னையை இருங்க, சென்னையை வந்து அவ்வளோ மக்கள் ஜனம் எந்த பக்கம் போனாலும் நடக்க கால் வைக்க முடியல. தேவையில்லாத ப்ரோக்ராம் இது.
மெட்ரோ வேலை நடக்கும்போது எப்படி நடக்கும்?
இருங்க, அந்த ஆம்புலன்ஸ் வருதுமா, நான் நின்று பார்த்துங்கிறேன். ஒரு 5 ஆம்புலன்ஸ் போகுதுன்னா போய் ரிட்டர்ன் வந்து திருப்பி மறுபடியும் ஏற்றி நான் நினச்சேன் ஏதோ நடக்குது போகுது உள்ள, சொல்ல முடியாது இல்லையா? ஜனங்கள்லாம் வெளியே வந்தாலும் தெரியும். ஆம்புலன்ஸுங்க போயின்னு வந்து போயின்னு வந்துங்குது, ஏதோ உள்ள நடந்துக்குது. ஜனங்க எவ்வளோ திரும்பி மூச்சு திணறி என்னாச்சோ, உயிருக்கு ஆபத்தாச்சு, மயக்கம் போட்டு விழுந்தாங்களா. எதிர் வெயில் 11 மணிக்கு ஆரம்பித்து மணி 1 மணி வரைக்கும் வெயில். ஜனங்க அவ்வளோ எதிர் வெயில், குழந்தைங்க கூட்டி கொடை எடுத்து போகிறாங்க வர சேஃப்டி ஒன்றும் இல்லை கொடை எடுத்து போகிறதுல. மறுபடியும் ஃபங்க்ஷன் தேவையில்லாத ஃபங்க்ஷன்மா, எவ்வளோ ஜனங்களுக்கு எதுமா தேவைம்மா? இது வந்து ஏதாவது புழு எவ்வளோ விஷயம்லாம் இருக்குது, சொல்கிற புரியுங்களா? எவ்வளோ விஷயம்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும், நல்ல விஷயம்லாம் இருக்குது. அது விட்டு விட்டு இது இந்த ப்ரோக்ராம் தேவையில்லம்மா. சகாசம் இந்தியாவை பெருமைப்படுத்துறது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, அது உண்மை, அது செய்யலாம். அது வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறது, செய்ய வேண்டியதெல்லாம் விட்டுடுறாங்க. இந்த மாதிரி ஒரு விளம்பரத்துக்காக செய்கிற வேலை தான் இது, என்னை பொறுத்து மட்டும்
அதாங்க மெட்ரோ ரயில் வேலை நடக்கும்போது ரொம்ப மக்களுக்கு எரிச்சலாகுது. இந்த நேரத்துக்கு இந்த மோடி இந்த மாதிரியான மோடி வித்தெல்லாம் காட்டக்கூடாது. அவரால் வர்றது தான் இங்கே வீண் தொல்லை, வீண் பிரச்சனை, வீண் சாதனம் ஆவது அவர் தான். திமுக ஆட்சி வரும், நம்ம அவங்க ஆட்சியை பிடிக்கலான்ட்டு அவர் ஐடியா போகிறாரு. அவர் உள்ளுக்குள்ளே ஒரு சதி திட்டம் பண்ணிக்கிறாரு. அவங்க இதுக்கு எப்படி அவ்வளோ சீக்கிரம் கரெக்டாக ஒரு டைமுக்கு இவ்வளோ டைம் தான் நான் எப்படி முடிவு எடுக்க முடியும்? மக்களை ஜோக் காமிக்கிறேன், விதை காமிக்கிறேன்ற அது குறிப்பிட்ட டைமில் அந்த விதை முடிஞ்சிடுமா? ஒரு அரை ஹவரோ முன்னவரோ கூட ஆக தான் செய்யும். இந்த டைமுக்கு வரணும், டைமுக்கு வரணும், ஓடினாக்கா எப்படி ஓடும்? அது எது சும்மா இல்லாத குழந்தை கூட தொல்லை பண்ணுது அப்பா அம்மாவை. ஏன்னா இட்டு மாதிரி பிளேன் போதான் இதை காமி அதை காமின்ட்டு. மோடிக்கு குடும்பம் கிடையாது, புள்ள குட்டி கிடையாது, பேரன் பேத்தி கிடையாது.
இல்லைம்மா.
அப்படிலாம் சொல்ல முடியாதும்மா. காரணம் என்ன, நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இருந்துச்சுமா. எல்லாரும் வந்து பாராட்டினாங்களே, அனைத்து கட்சியும் பாராட்டுற அளவுக்கு தான் இருந்துச்சு நிகழ்ச்சி இருந்துச்சு. எல்லாரும் ஊர் ஜனமே திரண்டே வந்துருந்துச்சு அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். மக்களுக்கு இடத்துல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஒரு அமைப்பு ரீதியாக பார்க்க போனால் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் நல்லா சிறப்பாக இருந்துச்சுமா. அதை குறை சொல்ல முடியாதும்மா. நல்லா ஏண்டா காரணம் என்னடா, இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் எந்த வித இப்போ வந்து நல்ல நிர்வாகம் சிறப்பாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? தன்னலம் கருதாது தார்மீக வழியில் தானே தலைவர் கலைஞருடைய வழியில் செயல்படுறாப்புல mkstalin. அதனால் எந்த குறையும் சொல்ல முடியாதும்மா. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தது.
இல்லை, முதல் விஷயம் என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே, நீங்கள் முதல்ல வந்து மணல் பரப்பு. அது நீங்கள் மணல் பரப்புனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? செருப்பில் போக மாட்டீங்க, செருப்பு எடுத்துடுறீங்க. செருப்பு எடுக்கும்போது என்ன ஆகும்னா மேலேயும் வெயில் அடிக்குது, கீழேயும் வெயில் அடிக்குது. அதனால தான் என்ன ஆகும்னா மக்கள் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டாங்க. ஸோ கீழே ஒரு வேளை செருப்பு போட்டு ஷூ போட்டு நிற்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தாக்கம் கம்மியாக இருந்திருக்கலாம். ப்ளஸ் இன்னொரு என்ன வந்து என்ன க்ரௌடு வந்து என்ன பண்ணால் ஃபுல்லி வந்துட்டாங்க. நீங்கள் இந்த சைடு நீங்கள் மெரினா அந்த மலையிலேருந்து இந்த முனை வரைக்கும் க்ரௌடு இருந்துச்சு. பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து மவுண்ட் ரோடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஆகிடுச்சு. அப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து என்ன பண்ணால் மூவ் பண்ணுறதே கஷ்டமாக இல்லை. அப்படின்னா ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் தான். இல்லை, அவங்களாம் பாவங்க, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? தண்ணி தான். தண்ணி கூட கிடையாது அவங்களுக்கு. அவங்க இருக்கிறனால தான் என்ன ஆகுதுன்னா இந்த ஈவெண்ட் வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. அவங்களாம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸை எப்படி குறை சொல்லுவீங்க நீங்கள்?
சார் இது வந்து கூட்ட நெரிசல் தான் இது மாதிரி ஆகி சார். ஜனம் அது அதிகமாக இருந்தாவே எரிச்சல் தான் சில பேர் அந்த மாதிரி தான் நடக்கும் சார். மற்றெல்லாம் வேறு இல்லை, அரசியல் கூட ஒன்று சார். இது வந்து.
4 லட்சம் பேர் இருக்க வர வேண்டிய இடத்துல கணக்கு போட்டாங்க, 7 லட்சம் பேர் அதிகமாக வராங்க. 11 டோட்டலாக 11 லட்சம் பேர் அதான் எதிர்பார்த்தாங்களாம் 11 லட்சம் பேர் வருவாங்கன்னு. ஆனால் 11 லட்சத்துக்கு மேலேயே வந்திருக்காங்க ஜனங்க. எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் ஜனங்கள் எல்லாரும் நேரில் பார்த்தாங்க. டிராஃபிக் போலீஸ் இருந்து கான்ஸ்டபிள் எல்லா போலீஸ்கார அதிகாரிகளும் எல்லாம் அங்கங்கே நிறுத்தி பொதுமக்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் பாதுகாப்பு தான் இருந்தது. கூட்டத்தில் போய் நர்சில் போய் இதாச்சுன்னா கவர்மெண்ட்டாக காரணம். வராது இருப்பாங்களா? ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிற போது ஜனங்க மக்கள்லாம் வராது இருப்பாங்களா? வீட்டில் இருப்பாங்க. நீ ஏன் ப்ரோக்ராம் நடத்துற? சும்மா வீட்டில் இருக்கிறவங்கள வந்து ஏன் இங்கே வர வச்சு அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருந்தாக்கா அப்புறம் கவர்மெண்ட் மேலே பழி போடுறது என்ன அது?
சரியா தப்பாக சொல்லணும். இந்த அரசியல் நோக்கத்தோடு சொல்லவில்லை, அரசியல் நோக்கம் இல்லை.
இது மத்திய அரசு தான் காரணம்.
ஜென்ரலாக நாங்கள் பொதுவாக காமனாக தான் சொல்கிறோம். நாங்கள் இது மாதிரி தான் நடக்குது. பை போடுறது மீன் பை, அது பை போடுறதுக்குன்னு அவங்க இருக்காங்க. வேறு ஒன்றும் எதுவும் சொல்கிறதுக்கு வழி இல்லை, ஏதாவதுன்னு சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கலனாலும் குறை சொல்லுவாங்க, அனுமதி கொடுத்தாலும் எவனா இந்த மாதிரி ஆனாலும் அதுவும் பை சொல்லுவாங்க. அவருக்கு ஏதாவது வேணால் எதோ செய்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒன்று பண்ணும்.
அவர் பேர் எடுக்கணும்.
நாம் அதாவது தமிழ்நாடு வந்து நம்ம தான் சரி பண்ண முடியுன்ற மாதிரி அவருடைய நோக்கம். அவர் வந்தாலும் சரி பண்ண முடியாது. என்ன அது தெரிஞ்சது மக்களுக்கு தான் தெரியும், புரியும் அது அதை பற்றி. என்ன அவர் வந்து ஒரு நோக்கம் எப்படின்னாக்கா, தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு நம்ம எப்படியும் தமிழ்நாட்டில் நுழையணும், தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி புரியணுன்றதுனால அவர் எல்லாத்துலேயும் போயின்னு வந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அவருக்கு ஒரு ஒரு பிரச்சனை, கௌரவ பிரச்சனையாக இருக்குது. அது வந்து அதுக்கு தகுந்த போல் தமிழ்நாடு அரசுக்கு எந்த விதமான மக்களுக்கு எந்த உதவியும் செய்யறதில்லை. மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி ஏறுது, விலைவாசி ஜிஎஸ்டி வரி பணம் கொடுக்கறது கிடையாது. மெட்ரோ ட்ரெயினுக்கு இடம் கேட்குறாங்க, மெட்ரோ ட்ரெயினுக்கு இடம் கொடுக்குறாங்க, மெட்ரோ ட்ரெயினுக்கு இடம் கொடுக்குறது அதுக்கு வேண்டிய நிதி ஃபண்ட்ஸ் ஒதுக்குறது கிடையாது, கொடுக்கறது கிடையாது. எப்படியோ கெட்ட பேர் உண்டாக்கணும், ஒரு அவப்பெயர் வரணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே.
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வந்து பீச்சோட லென்த் எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த லென்த் மூலம் உங்களால் டென்ட் போட முடியுமா? இல்லை டென்ட்டு போட்டு உங்களை வந்து நம்ம பண்ணாலுமே என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து ஒரு ரூபா நீங்கள் வந்து 5 ரூபா வாட்டர் பாட்டில், பெட் வாட்டர் பாட்டில் பெட் பாட்டிலே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். 15 லட்சம் எவ்வளோ பேர் வருவாங்க நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? இது என்ன ஒன்றா நீங்கள் ஆல்ரெடி என்ன ஒன்றா வந்தால் ஒரு டிக்கெட் போட்டு ப்ராப்பராக இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ண கொண்டு வர முடியும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் ஓப்பனில் விடும்போது எவ்வளோ பேர் வருவாங்க நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அது பிரச்சனை தானே உங்களுக்கு.
இல்லை, நான் இன்னைக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே ரிஹர்சல் பார்த்ததெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் can கொண்டு போங்க, ஒரு குடை கொண்டு போங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அவங்க கவர்மெண்ட்டு அவங்க கரெக்டாக இது பண்ணலைனாலும், தண்ணி வசதியெல்லாம் இது பண்ணலைனாலும் மக்கள் சொல்லியிருந்தது கொஞ்சம் விழிப்புணர்வாக முன்னாடியே அவங்க எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா பிரச்சனை இருந்திருந்திருக்காது. பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு அவங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. நிறையா யூடியூப் சேனல்ஸில் போட்டிருந்தாங்க, இன்ஸ்டாவில் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க பார்த்துருக்க தான் செய்வாங்க. வர்றதுக்கு முன்னாடி எப்படியும் இங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குங்கிறத எப்படியும் ஒரு சேனல்ஸ் மூலமாக தான் தெரிஞ்சிருந்திருக்கும் அவங்களுக்குமே. ஸோ அதை பார்க்கும்போது அந்த விழிப்புணர்வு இதையும் அவங்க கரெக்டாக உபயோகம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருந்துருக்காது.